எல்லாம் நம்முடைய தொழில்துறைகளுக்கு போறோம், வேலைக்கு போறோம், அல்லது பள்ளிக்கூடத்திற்கு போறோம். பத்து மணிக்கு ஒன்பது மணிக்கு போக வேண்டும் என்று சொன்னால் எட்டரை எட்டரை முக்கால் மணிக்கு யாராவது இல்ல ஒன்பதே முக்கால் மணிக்கு யாராவது போன் அடித்து நமக்கு ஞாபகப்படுத்துவாங்களா? சிந்திச்சு பாருங்க. போன் அடித்து ஞாபகப்படுத்தி நினைவூட்டித்தான் நான் டெய்லி என்னுடைய வேலைக்கு செல்கின்றேன், என்னுடைய பள்ளிக்கு நான் செல்கின்றேன் என்று யாராவது இருக்கிறோமா? ஆனால் இறைவன் ஏற்படுத்திய ஒரு அம்சம் எப்படிப்பட்ட அம்சம் என்று சொன்னால், ஹையா அலஸ்ஸலா, தொழுகை நோக்கி விரையுங்கள் வாருங்கள், ஹையா அலல் ஃபலா, வெற்றியை நோக்கி விரையுங்கள் வாருங்கள் என்று ஒவ்வொரு தொழுகைக்கும் வாங்க, தொழுகைக்கு வாங்க, தொழுகை நோக்கி வாங்க, வெற்றியை நோக்கி வாங்க, இறைவன் மிகப்பெரியவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று ஒவ்வொரு கலி ஷஹாதத்தையும் ஏகத்துவத்தையும் வெற்றிக்குரிய வழியையும் தொழுகைக்குண்டான அழைப்புமாக ஒவ்வொரு வக்திற்கும் நமக்காக அழைக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படி அழைத்தும் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, இன்னும் நேரம் இருக்கு, இன்னும் நேரம் இருக்கின்றது என்று சுபுஹுடைய வக்தில், ஃபஜருடைய வக்திலே, அந்த விடியற் கால வைகறை அந்த நேரத்துல, அந்த தூக்கம் ரம்மியமாக வரக்கூடிய அந்த நேரத்துல தூக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் உறங்கிக் கொண்டிருக்கிறோம். அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம், உறக்கத்தை விட தூக்கத்தை விட தொழுகை மேலானது என்கின்ற அந்த வாசகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஃபஜ்ருடைய வக்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியதை பார்க்கிறோம். இன்னொன்று, நாம தொழுகையில நிற்கிறோமே, அந்த அதிகாலை நேரத்துல வந்து ஃபஜ்ருடைய வக்தில நாம நின்று இறைவனிடத்துல அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதக்கூடிய நேரத்துல பொதுவாக மார்க்கத்தில் எப்படிப்பட்ட ஒரு நிலையை சொல்லி தந்திருக்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த ஃபஜ்ருடைய வக்திற்குண்டான சிறப்புகளை எப்படி சொல்லி தந்திருக்கிறாங்க, அதற்கு தனி சிறப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. இன்னல் குர்ஆன் அல் ஃபஜ்ரி, இந்த ஃபஜ்ர் நேரத்தில் ஓதப்படக்கூடிய குர்ஆன், இந்த கிராத் இருக்கின்றதே, அதை கேட்கக்கூடிய நேரத்துல, அந்த அதிகாலை நேரத்துல அந்த ஃபஜ்ருடைய கிராத்தை, இந்த ஃபஜ்ருடைய குர்ஆனை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஃபஜ்ருடைய நேரத்துல எப்படி வந்து நிக்கிறோம்? தொழுகை முடித்ததற்கு முடிந்த உடனே வீட்டுக்கு போய் தூங்கிவிட வேண்டும். தூங்கிய கையோடு எழுந்து வந்து உறக்க நிலையிலே நின்று கொண்டு தொழுகையை மிக சிரமப்பட்டு முடித்து மீண்டும் வீட்டிற்கு சென்று உறங்கிவிட வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம் இல்லாத நிலையில் நாம இன்றைக்கு தொழுகை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படிப்பட்ட ஏற்பாடுகளை செய்திருக்கிறான் என்று சொன்னால், அன்றாடம் வானவர்கள் கூட்டம் இந்த பூமிக்கு இறங்குவார்கள். அப்படிப்பட்ட வானவர்கள் கூட்டம் இந்த அசருடைய நேரத்திலும் ஃபஜ்ருடைய நேரத்திலும் சந்திக்கக்கூடிய நிலை இறைவன் ஏற்படுத்தியிருக்கின்றான். பூமிக்கு வரக்கூடிய வானவர்கள், ஏற்கனவே இங்கிருக்கக்கூடிய வானவர்கள், இவர்கள் இருவரும் சந்தித்துக் கொள்ளுவார்கள். பிறகு இவர்கள் மேலே செல்வார்கள், அவர்கள் கீழே வருவார்கள். இப்படியாக அசருடைய வக்திலும் ஃபஜ்ருடைய அந்த வக்திலும் அவர்கள் சந்தித்துக் கொள்ளக்கூடிய நேரம் இருக்கின்றதே, அப்படிப்பட்ட நேரம் ஃபஜ்ருடைய நேரமும் அசருடைய நேரம். அந்த ஃபஜ்ருடைய நேரத்தை சந்தித்துக் கொள்ளக்கூடிய நேரத்தில் அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இங்கு இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய யார் யாரெல்லாம் தொழுகையிலே கலந்து கொண்டோமோ நம்முடைய பெயர்களை பதிவு செய்து கொள்வார்கள். அங்கிருந்து வந்தார்களே அவர்கள் நம்முடைய பெயரை பதிவு செய்வார்கள். இப்படியாக நம்முடைய பெயர்கள் இறைவனிடத்தில் பதிவு செய்யப்பட்டுவிடும். அந்த பதிவேட்டோடு இறைவனிடத்தில் அவர்கள் கொண்டு செல்வார்கள். இப்படிப்பட்ட நிலையை நாம பார்க்கிறோம். சாதாரணமாக ஒரு தொழுகை என்று ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா, இதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கின்றதே, அதை தொழுகையிலே ஒரு அடியான் இறைவனுக்கு முன்பாக நின்று ஓதக்கூடிய நேரத்துல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இறைவா உனக்கே புகழனைத்தும் என்று ஓதுகின்றானே, அப்படி ஓதக்கூடிய நேரத்தில் இறைவன் சொல்லுவானா, என்னுடைய அடியான் என்னை புகழக்கூடிய விதத்தில் அவன் புகழ்ந்து விட்டான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சர்வ சாதாரணமாக ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா, தக்பீர் கட்டினோம்னா சலாத்துக்கு பிறகு தானே ஓதுறோம் என்று சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா இறைவன் எப்படி சொல்லி காட்டுகின்றான்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று சொல்லக்கூடிய நேரத்துல அன்னை என்னை எவ்வாறு புகழ வேண்டுமோ அப்படி புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மான் அர் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளனாக இருக்கின்றான். ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லக்கூடிய நேரத்துல நிகரற்ற அன்புடையவனாக அவன் இருக்கின்றான் என்று சொல்லக்கூடிய நேரத்துல அவன் என்னை எவ்வாறு கண்ணியப்படுத்த வேண்டுமோ அவ்வாறு கண்ணியப்படுத்தி விட்டான். மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளினுடைய அதிபதி என்று சொல்லக்கூடிய நேரத்துல என்னுடைய அடியான் என்னை எவ்வாறு போற்ற வேண்டும் அப்படி போற்றிவிட்டான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இதுதான் எனக்கும் என்னுடைய இறை என்னுடைய அடியானுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய தொடர்பு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடத்திலே உதவி தேடுகின்றோம் என்று சொல்லி காட்டுகின்றானே, இதுதான் எனக்கும் என்னுடைய அடியாருக்கும் இருக்க இருப்பதற்குண்டான தொடர்பு என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுவதாக அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்றாங்க. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களை நேரான வழியிலே நீ செலுத்துவாயாக. ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் என்று சொல்லக்கூடிய நேரத்துல அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ, அது உன்னால் கோபிக்கப்படாதவர்கள், பாதை மாறி செல்லாதவர்கள் அவர்களுடைய வழி என்று கேட்கக்கூடிய நேரத்துல அப்படிப்பட்ட வழி இறைவனுக்கு ஏற்படுத்துவாயாக என்று கேட்கிற நேரத்தில் இறைவன் அதற்குண்டான காரியத்தை ஆமோதிக்கிறான், அதை நிறைவேற்றுவதாக, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதாக சொல்லி காட்டக்கூடியதை பார்க்கிறோம்.
இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் ஃபஜ்ருடைய வக்தில நாம நின்று ஓதக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஆனால் ஃபஜ்ருடைய வக்தில் ஏனைய தொழுகைகளுடைய விஷயத்துல நாம பொடுபோக்காக சர்வ சாதாரணமாக ஒரு அலட்சியமாக விடுறோமா இல்லையா? எவ்வளவு முக்கியமானது தொழுகை. தொழுகை நாளைக்கு மறுமை நாளில் கேட்ப கேட்கப்படக்கூடிய மிக முக்கியமான முதன்மையான கேள்வியாக இருக்கின்றது. என்னுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது நிலை பார்ப்போம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாளைக்கு மறுமை நாளில் இறைவன் கேட்கக்கூடிய முதல் கேள்வி இந்த தொழுகை குறித்தாக இருக்கின்றது. இந்த உலகத்துல எத்தனையோ கேள்விகள் எதிர்கொள்கின்றாங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மிக கடினமான இந்த நீட் தேர்வை எதிர்கொள்றாங்க. ஐம்பதே கேள்விகள் வருடக்கணக்கில் அதற்காக உழைப்பு செய்கின்றார்கள், படிக்கின்றார்கள், மெனக்கிடுறாங்க. எவ்வளவு சிரமமானதாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ள தயார் என்கின்ற நிலையில் அதற்காக தயார் தயாராகிறாங்க. அப்ப இதற்கு இவை இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நாம செயல்படுறோமே, எதற்காக? இதிலே ஜெயித்தால் என்ன ஆகும்? ஒரு டிகிரி வாங்கலாம், ஒரு பட்டத்தை பெறலாம், அதன் மூலம் மருத்துவராகலாம், பிறருக்கு சேவை செய்யலாம், பொருளீட்டலாம், நாம் வளமாக இருக்கலாம். இதற்கு இவ்வளவு பின்னணிகள் இருக்கின்றது. அப்ப இதை அனைத்தையும் விட எது முதன்மையானது என்பதை நாம மறந்துவிடக்கூடியவர்களாக இருக்கும். எது முதன்மையானது? இறைவன் நாளைக்கு மறுமையிலே தொழுகை குறித்து மறுமையிலே கேட்கப்படக்கூடிய அந்த கேள்விக்கு ஒரு அடியான் சரியான முறையில் பதிலளித்து விட்டான் என்று சொன்னால், முதலில் அது கேட்கப்படும். தொழுகை குறித்து தான் மறுமையிலே முதலிலே கேட்கப்படும். அந்த கேள்விக்கு ஒரு அடியான் சரியான முறையிலே பதில் சொல்லிவிட்டான் என்று சொன்னால், அதை எதிர்கொண்டு விட்டான் என்று சொன்னால், அதற்கு அடுத்தடுத்த காரியங்கள் மிக இலகுவாகிவிடும். அப்படி அவனுக்கு முதல் கேள்வியை, தொழுகை குறித்த கேள்வியை அவன் மிக நஷ்டமடைந்த நிலையிலே, பதில் சொல்ல முடியாத நிலையிலே அவன் இருந்தான் என்று சொன்னால், ஏனைய அனைத்து விதமான காரியங்களும் அவனுக்கு சிக்கலாகிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப நாம நம்ம தொழுகை குறித்த கேள்விக்கு எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் நம்முடைய வாழ்க்கை தயாராகிக் கொள்ள வேண்டும். கேள்வி நமக்கு சொல்லியாகப்பட்டு விட்டது, தெரியாத கேள்வியும் அல்ல. அந்த கேள்விக்கு பதில் எதன் மூலம் நம்ம இறைவனிடத்தில் சொல்ல முடியும்? தொழுகை குறித்து அல்லாஹ் கேட்பான், தொழுகை குறித்து எனக்கு தெரியும், எந்தெந்த வக்துக்கு எத்தனை ரக்காயத்து என்று நான் எனக்கு தெரியும் என்று பதில் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாத அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தொழுகையை நிலைநிறுத்துவதன் மூலம், நிலைநாட்டுவதன் மூலம் தான் நம்ம அதற்கு பதில் சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களிடத்துல இஸ்லாத்தில் சிறந்த காரியம் எது என்று கேட்கப்படுகின்றது. இஸ்லாத்துல சிறந்த காரியம் என்று பலவிதமான காரியங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிட்டிருக்கிறாங்க. அதுல சொல்றாங்க, இஸ்லாத்தில் சிறந்த காரியம், இறைவனுக்கு பிடித்தமான காரியம் எது என்று சொன்னால் தொழுகையை அதனுடைய உரிய வக்தில் அந்த நேரத்தில் நிறைவேற்றுவதுதான் என்று சொல்றாங்க. நாம இன்றைக்கு அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோமா? நாம இன்றைக்கு தொழுகைக்கு தாமதமாக வர்றது மட்டுமல்ல, அந்த தாமதமாக வருவதை நியாயப்படுத்தக்கூடியவர்களாகவும் இன்றைக்கு இருக்கிறார். சாதாரண காரியத்தை கொண்டு, அற்பமான செயல்பாடுகளை கொண்டு லேட்டா வந்திருப்பாங்க. தினசரி அதே லேட்டு தான். ரெண்டாவது ரக்காயத்துல வந்து ஜாயின் பண்ணுவாங்க சுபுவுக்கு, அல்லது இரண்டு ரக்காயத்துகளை முடித்ததற்கு பிறகு ஒரு அஞ்சே முக்கால் அஞ்சு ஐம்பது போல பள்ளியை நோக்கி வருவார்கள். இப்படியாக மாதம் முழுவதும் வருடம் முழுவதும் இப்படியே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது பார்க்கிறோம். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, பத்திற்கு முதலாவதாக தொழுகை ஆரம்ப நிலையில் வாங்க என்று சொன்னால் தொழுகை வந்துடுறோமா இல்லையா? எங்க லேட் ஆயிடுச்சு, எந்திரிப்பதற்கு லேட் ஆகிவிட்டது, தொழுகைக்கு வந்துடல, வராமல இருக்கேன். அல்லது வராமலே இருக்கக்கூடிய என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நான் வீட்டுல இருந்து தொழுதுட்டேன், அஞ்சு ஐம்பது போல எந்திரிச்சேன், ஒரு ஆறு மணி போல எந்திரிச்சேன், உலகத்திற்கு முன்பாக தொழுது விட்டேன், தொழுவாமல் நான் தூங்கல என்று சொல்லக்கூடியது பார்க்கிறோம். அப்ப உரிய நேரத்துல ஜமாத்தை ஜமாத்தோடு கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு அந்த செயல்பாடு இடத்துல இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகு இந்த நயவஞ்சகர்களை கணக்கிட்டுக் கொண்டு யார் யாரெல்லாம் வரவில்லை என்று அவர்கள் பார்த்து கொண்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இன்னவர் வரலையா இன்னவர் வரவில்லையா என்று அவர் கேட்பார்கள். வரவில்லை அல்லாஹ்வுடைய தூதரே என்று சொல்ற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த நயவஞ்சகர்களுக்கு எந்தெந்த தொழுகை சிரமமா இருக்குன்னு தெரியுமா? இந்த இஷாவுடைய வக்தும் ஃபஜ்ருடைய வக்தும் அவங்களுக்கு தான் ரொம்ப சிரமமானதாக இருக்கும். ஏன்னா நடிக்கிறோம். நயவஞ்சகன் யார் என்று சொன்னால் உள்ளொன்று வைத்து நாங்களும் உன்னோடு உங்களோடு தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நடிக்கக்கூடியவர்கள் நயவஞ்சகர்கள். அவர்களை அல்லாஹ் அவர்களுக்கு யார் யார் என்று கணக்கிட்டுக் கொண்டான். அவர்கள் எல்லாம் பேர் ஆர்வத்தோடு வந்து பேசுற மாதிரி பேசுவாங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட, நாங்கெல்லாம் உங்களோட அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கெல்லாம் உங்களோடு இருக்கோம், சரி சரி என்று அல்லாஹ்வுடைய தூதர் செய்வாங்க. மனதில் அவர்கள் நினைத்துக் கொண்டு அவர்களே கடந்து போவாங்க. இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களுடைய அடையாளம் இந்த சிரமமானதாக தொழுகையை நினை-, நினைப்பது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. அப்ப இந்த தொழுகையை நாம் நிற்கக்கூடிய நேரத்துல ஒரு சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது எப்படி நிற்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒழுங்கோடு நிற்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, அந்த இஹ்சான் என்கின்ற ஒரு காரியத்தை பற்றி சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை இஹ்சான் என்றால் என்ன என்று அஹ், நபி அவர்களிடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறாங்க. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்துல இறைவன் நமக்கு முன்பு நாம என்ன செய்யறோம்? அல்லாஹ்வை பார்க்கல, தொழுகையில நிக்கிறோம். இறைவன் நமக்கு வழங்கிய ஒரு கடமையாக இருக்கிறது. அந்த தொழுகையில அல்லாஹ்விற்கு முன்பாக நிற்கிறோம் நினைக்கிறோமா இல்லையா? நிற்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நமக்கு முன்பாக நிற்கிறான், அவனை நிற்க வைத்து நாம் வணங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று நினைத்து நாம் அவனை வணங்க வேண்டும். நாம் அவனை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்கின்ற அடிப்படையில் உள்ளத்தில் அந்த நீயத்தை வைத்து அந்த எண்ணத்தை உருவாக்கி அவனை வணங்க வேண்டும். இதுதான் இஹ்சான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு அந்த பண்பை சொல்லி தந்தாங்க. அப்ப இஹ்சான் என்றால் எப்படிப்பட்ட நிலையில வணங்கணும்? சும்மா நம்ம முன்னாடி ஒரு சுவர் இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு பலகை இருக்கும், அதை பார்த்து அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி கொண்டு நாம நம்முடைய நிலையில் எப்பொழுதும் போல நம்ம தொடர்ந்து கொண்டோம் இருந்தோம் என்று சொன்னால் அந்த தொழுகைக்குண்டான அந்த ஒரு ஷரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் வகுத்து தந்ததற்கு மாற்றமாக இருக்கின்றது. அப்ப நிற்கக்கூடிய நேரத்தில் நம்ம நினைத்துக் கொள்ள வேண்டும், உள்ளத்தை ஏந்திக் கொள்ள வேண்டும். இறைவன் நமக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறான், அவனை முன்னிறுத்தி அவனுக்கு முன்பாக நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம், அவனை முன்னிறுத்தி அவனுக்கு சஜிதா செய்கின்றோம், அவனை முன்னிறுத்தி அவனுக்கு சுஜூத் ருக்கு செய்கின்றோம், நின்று வணங்குறோம் என்கின்ற அந்த ஒரு எண்ணத்தை உள்ளத்தில் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படியாக நம்முடைய தொழுகையில் வரக்கூடிய காலகட்டங்களிலே சரி செய்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். ஏனால் எவன் ஒருவன் இந்த அசருடைய வக்தையும் ஃபஜருடைய அந்த வக்தையும் விட்டு விடுகின்றானோ அவன் அவனும் அவனுடைய குடும்பத்தார்களையும் இழந்து எல்லாவற்றை உடைமைகளையும் இழந்து நிர்கதியாக நிற்பானே, அப்படிப்பட்ட மனிதருக்கு ஒப்பானவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லித் தர்றாங்க. எவ்வளவு வக்துகளையும் விட்டிருப்போம், எத்தனை அசர் தொழுகைகளை விட்டிருப்போம், எத்தனை ஃபஜருடைய வக்துகளை விட்டிருப்போம். வரக்கூடிய காலகட்டங்கள்ல அதை சரி செய்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். தொழுகைதான் நம்மை மேம்படுத்தும், தொழுகைதான் நம்மை உயர்த்தும், தொழுகைதான் இறைவனிடத்தில் நம்மை நெருக்கமாக்கும் என்பதனை சொல்லிக்கொண்டு இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மாதிரியான அந்த வணக்கத்திலே தொழுகையிலே ஈடுபாட்டுடன் முழு மனதோடு விருப்பத்தோடு வந்து தொழக்கூடிய நன்மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، حي على الصلاة حي على الفلاح، قد قامت الصلاة قد قامت الصلاة، الله أكبر الله أكبر، لا إله إلا الله.
சஃப்புகளை நேராகவும் நெருக்கமாகவும் அமைத்துக் கொள்ளுங்கள்.
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.